சினிமா புகழோடு வந்திருக்கிறாங்க. ஹீரோ என்கிற அந்த வேஷத்தோட வந்திருக்கிறாங்க.
thalapathivijayயை மீண்டும் விமர்சித்த தொல் திருமாவளவன் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தரமான பதிலடி. திருச்சியில் நடைபெற்ற விடுதலை சிறுத்தை கட்சியின் மதசார்பின்மை காப்போம் நிகழ்ச்சியில் பேசிய தொல் திருமாவளவன், சில பேர் சினிமா வேஷத்தோடு வந்திருக்கிறார்கள், நாம எச்சரிக்கையா இருக்கணும். எஸ்சி சமுதாயத்தை சார்ந்தவர்கள் விஜய் பின்னாடி போவாங்கன்னு. அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட எவனும் விஜய் பின்னாடி போக மாட்டாங்க. சிறுத்தைகளின் ஒரு ஓட்டும் மாறாது. சிறுத்தைகள் இருக்கிற இடம்தான் ஆட்சி, சிறுத்தைகள் இருக்கிற இடம்தான் வெற்றி என்று திமுகவிற்கு ஆதரவாக பேசிய திருமாவிற்கு தமிழக வெற்றி கழகத்தின் தரமான பதிலடி. சில பேர் சினிமா வேஷத்தோடு வருவாங்கன்னு சொல்றீங்களே, ஏன் நீங்கள் இருக்கும் திமுக கட்சியின் துணை முதல்வர் கூட சினிமாக்காரர் தானே? உங்க கூட்டணியில் உள்ள கமலஹாசனும் சினிமாக்காரர் தானே? அவங்க பின்னாடியெல்லாம் போக உங்களுக்கு வெட்கம் இல்லையா திருமா அவர்களே? எஸ்சி சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் விஜய் பின்னாடி போக மாட்டார்கள் என்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னீர்களே. வரும் 2026 தேர்தலில் நீங்கள் ஜாதியை வைத்து விளையாடும் விளையாட்டு முடிவுக்கு வரும். இளைஞர்கள் விஜய்க்கு தான் ஆதரவு தருவார்கள். சிறுத்தைகள் ஓட்டு மாறாது, சிறுத்தைகள் இருக்கிற இடம்தான் வெற்றி அப்படின்னு திமுகவிற்கு சொம்பு தூக்கினீர்களே, இதற்கு எல்லாம் உங்களுக்கு 2026இல் பதில் கிடைக்கும். தமிழக வெற்றி கழகம் பெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று வரலாற்று சாதனை பெறும். அதுதான் மக்கள் உங்களுக்கு கொடுக்கும் சரியான பதிலடியாக இருக்கும்.